தொடக்க கால அரசர்கள்லாம் யாருடைய ஆட்சியில சிற்றரசர்களாக இருந்தார்கள் சாதவாகுனர்கள் இரண்டாவது களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்னா இரண்டாம் சிம்மவர்மன் மகன் சிம்ம விஷ்ணு தமிழகத்துல களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்னா இரண்டாம் சிம்மவர்மன் மகன் சிம்ம விஷ்ணு மூன்றாவது வினா இரண்டாம் நரசிம்மவர்மன் வேறு பெயர் என்னன்னா ராஜசிம்மன் இரண்டாம் நரசிம்மவர்மனோட வேறு பெயர் ராஜசிம்மன் கடைசி பல்லவ மன்னன் யாருன்னா அபராஜித்தன் கடைசி பல்லவ மன்னன் யாருன்னா அபராஜித்தன் பரஞ்சோதி யாருடைய படைத்தளபதி முதலாம் நரசிம்மவர்மன் முதலாம் நரசிம்மவர்மனோட படைத்தளபதி யாருன்னா பரஞ்சோதி ஆறாவது பரஞ்சோதி வேறு எவ்வாறு அறியப்படுகிறாருன்னா சிறு தொண்டர் அறுபத்தி மூன்று நாயன்மாட்டில் ஒருவர் பரஞ்சோதி ஏழாவது காலத்தில் என்ன சமயத்தை சமண சமயத்தை பின்பற்றினார் மகேந்திரவர்மன் தொடக்க காலத்தில் சமண சமயத்தை பின்பற்றினார் எட்டாவது வினா மகேந்திரவர்மன் யாரால் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார்ன அப்பர் திருநாவுக்கரசர் மகேந்திரவர்மன் யாரால் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றினார்ன அப்பர் அப்பர் தான் சவன மதத்திலிருந்து மாற்றிருப்பார் ஒன்பதாவது மகேந்திர பாணி என்னும் திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தவர் யாருன்னா மகேந்திரவர்மன் பத்தாவது வினா மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில் எழுதிய நாடகம் மத்த மத்தவிலாச பிரகசனம் மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில் எழுதிய நாடகம் மத்தவிலாச பிரகசனம் பதினோராவது பிரகசனம் என்பதன் பொருள் என்ன குடிகாரர்களின் மகிழ்ச்சி பிரகசனம் என்பதன் பொருள் குடிகாரர்களின் மகிழ்ச்சி பன்னிரெண்டாவதுனா விலாச பிரகசனம் எந்த மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதுன்னா பௌத்த மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் அந்த மத்த விலாசனம் நாடகம் அமைந்துள்ளது பதிமூன்றாவதுனா மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் யாரோடு தொடர்ந்து போர்கள் மேற்கொள்ளப்பட்டன வாதாபி தலைநகராக கொண்டு மேலச்சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேஷ்வரன் தொடர்ந்து போர்கள் நடைபெற்றது பதினான்காவது சாளுக்கிய தலைநகரான கைப்பற்றியது கைப்பற்றியதுன முதலாம் நரசிம்மவர்மன் சாளுக்கிய தலைநகரான வாதாபியை கைப்பற்றியது முதலாம் நரசிம்மவர்மன் அதனால முதலாம் நரசிம்மவர்மனை பாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படுகிறார் பதினைந்தாவதுனா இரண்டாம் நரசிம்மவர்மன் எந்த நாட்டிற்கு சீன நாட்டுக்கு இரண்டாம் நரசிம்மவர்மன் சீன நாட்டுக்கு தூதுக்குழுக்களை அனுப்பினார் பதினாறாவதுனா காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் பதினேழ்காவது பதினேழாவதுனா சிம்ம விஷ்ணுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் அவனி அவனிசுமர் சிம்ம விஷ்ணுக்கு முதலாம் மகேந்திரவர்மனுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்னென்ன சங்கீத ஜதி விலாசன் குணபாரன் சித்திரகார புலி விசித்திர சித்தன் சங்கீத ஜதி விலாசன் குணபாரன் சித்திர விசித்திர சித்தன் போன்ற பட்டங்கள் எல்லாம் முதலாம் மகேந்திரவர்மனுக்கு வழங்கப்பட்டது பத்தொன்பதாவதுனா முதலாம் நரசிம்மவர்மனுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்னன்னா மாமல்லன் வாதாபி கொண்டான் முதலாம் நரசிம்மவர்மனுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் மாமல்லன் வாதாபி கொண்டான் வினா மாபல்லபுரத்தை உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் யுனெஸ்கோ எந்த ஆண்டு சேர்த்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மாமல்லபுரத்தை உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சேர்த்தது இருபத்தி ஒன்னாவதுனா பாறை குடைவரை கோவில்கள் யாருடைய மகேந்திரவர்மன் பாணிதான் பாறை குடைவரை கோவில்கள் இருபத்தி இரண்டாவது ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபமும் யாருடைய பாணியில் ஆனதுன மாமல்லன் ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபமும் யாருடைய பாணியில் ஆனதுன மாமல்லன் பாணி இருபத்தி மூன்றாவதுனா கட்டுமான கோவில்கள் யாருடைய பாணியில் ஆனதுன்னா ராஜசிம்மன் மற்றும் நந்திவர்மன் பாணி கட்டுமான கோவில்கள்லாம் யாருடைய பாணி ராஜசிம்மன் மற்றும் நந்திவர்மன் பாணி இருபத்தி நான்காவதுனா மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் எடுத்துக்காட்டு என்னென்ன இருக்குன்னா மண்டகப்பட்டு மகேந்திரவாடி மாமண்டூர் தலவானூர் திருச்சிராப்பள்ளி வல்லம் திருக்கழுக்குன்றம் சியாமங்கலம் ஆகிய இடங்களில் உள்ள கோவில்கள்லாம் மகேந்திரவர்மன் பாணியை சேர்ந்தது இருபத்தி ஐந்தாவதுனா பெரும் கற்களை கொண்டு கட்டுமான கோவில்களை கட்டியவர் யார்னா ராஜசிம்மன் பெரும் கற்களை கொண்டு கட்டுமான கோவில்களை கட்டியவர் யார்னா ராஜசிம்மன் இருபத்தி ஆறாவதுனா கட்டுமான கோவில்களை பாணியில் சிறந்த எடுத்துக்காட்டியதுன காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டுமான கோவில்களை பாணியில் சிறந்த எடுத்துக்காட்டியதுன காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி கைலாசநாதர் கோவில் இதை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன் இருபத்தி ஏழாவதுனா கைலாசநாதர் கோவில் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது கைலாசநாதர் கோவில் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது ராஜசிம்மேஸ்வரம் இருபத்தி எட்டாவது நியாய பாஷ்யா என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா வாத்தியாயர் நியாய பாஷ்யா என்னும் நூலை எழுதியவர் வந்து வாத்தியாயர் இருபத்தி ஒன்பதாவது தென்னிந்திய ஓவியங்கள் குறித்து ஐவேடான தச்சின்ன சித்திரம் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தொகுக்கப்பட்டது தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடான சித்திரம் யாருடைய காலத்தில் காலத்தில் முதலாம் மகேந்திரவர்மன் தொகுக்கப்பட்டது ஆய்வீடானது மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டி யாருடைய அவையை அலங்கரித்தார்னா முதலாம் நரசிம்மவர்மன் மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டி யாருடைய அவையை அலங்கரித்தார்னா முதலாம் நரசிம்மவர்மன் முப்பத்தி ஒன்னாவதுனா தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதவர் யாருன்னா தண்டி தசகுமார சரிதம் எழுதவர் காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர் யார்னா பாரவி சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர் யார்னா பார்வி முப்பத்தி மூன்றாவதுனா பாரவி எழுதிய வடமொழி காப்பியம் எதுன விரதா ஜூனியம் பார்வி எழுதிய வடமொழி காப்பியம் எதுனா ஜூனியம் முப்பத்தி நான்காவதுனா பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் அதாவது அதிர திவ்ய பிரபந்தம் மற்றும் தேவாரம் இது இரண்டுமே பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் ஆகும் முப்பத்தி ஐந்தாவது மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்னா பெருந்தேவனார் அதான் பாரதம் பாடிய பெருந்தேவனார் முப்பத்தி ஆறாவதுனா பெருந்தேவனார் எந்த அரசரால் ஆதரிக்கப்பட்டார்ன இரண்டாம் நந்திவர்மனால் பெருந்தேவனார் எந்த அரசரால் ஆதரிக்கப்பட்டார்னா இரண்டாம் நந்திவர்மனால் முப்பத்தி ஏழாவது பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டுகள் எந்த இடங்களில் காணப்படுகிறது குடும்பியான் மலை மற்றும் திருமயம் பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டுகள் குடும்பியான் மலை மற்றும் திருமயம் இடத்தில் காணப்படுகிறது முப்பத்தி எட்டாவது நாம் புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வாழ்ந்தார்னா மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தார் புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வாழ்ந்தார்னா மகேந்திரவர்மன் முப்பத்தி ஒன்பதாவதுன்னா சாளுக்கியரின் தலைநகரம் எதுனா வாதாபி சாளுக்கியரோட தலைநகரம் எதுனா வாதாபி நாப்பதாவதுனா வாதாபி சாளுக்கியர் வெங்கி சாளுக்கியர் வெங்கி சாளுக்கியர்ன்னு மொத்தம் மூன்று சாளுக்கியர் இருக்காங்க பாதாபி சாளுக்கியர் வெங்கி சாளுக்கியர் கீழே சாளுக்கியர்கள் கல்யாணி சாலைக்கீரனா மேலை சாலைக்கீர்கள் இது மட்டும் பார்த்துக்கோங்க வெங்கி சாலைக்கீரன கிளை சாலைக்கீர்கள் கல்யாணி சாலைக்கீரனா மேலை சாலைக்கீர் என்று அழைக்கப்படுகிறார்கள் நாற்பத்தி ஒன்னாவது பாதாபி குகை கல்வெட்டு யாருடையதுனா மங்களேசன் பாதாபி குகை கல்வெட்டு யாருடையதுனா மங்களேசன் நாற்பத்தி ரெண்டாவது ஐகுல் கல்வெட்டில் யாருடையதுனா முதலாம் புலிகேசுடன் ஐகுல் கல்வெட்டு நாற்பத்தி மூன்றாவது முதலாம் புலிகேசி எங்கு குறுநீள மன்னராக இருந்தார் பீஜப்பூர் மாவட்டம் பட்டடக்கல்ல முதலாம் புலிகேசி எங்கு குறுநீள மன்னராக இருந்தார் பீஜப்பூர் மாவட்டம் பட்டடக்கல் நாற்பத்தி நான்காவது கிபி ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஆண்டில் முதலாம் புலிகேசி வாதாபி மலைக்கோட்டையில் கைப்பற்றி அதனை சுற்றி மதில் சுவர் எழுப்பினார் நாற்பத்தி ஐந்தாவது ஐகோல் கல்வெட்டு எங்கு உள்ளதுன மேகுதி கோவில் கர்நாடகா ஐகோல் கல்வெட்டு எங்கு உள்ளதுன மேகுதி கோவில் கர்நாடகா நாற்பத்தி ஐந்தாவதுனா ஐகோல் கல்வெட்டு எந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளதுனா சமஸ்கிருத மொழியில் ஐகோல் கல்வெட்டு எந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளதுனா சமஸ்கிருதம் நாற்பத்தி வினா ஐகோல் கல்வெட்டை எழுதியவர் யார்னா இரண்டாம் புலிகேசின் அவைக்கால புலவரான ரவி கீர்த்தி ஐகோல் கல்வெட்டை எழுதியவர் யார்னா இரண்டாம் புலிகேசின் அவைக்கால புலவரான ரவி கீர்த்தி நாற்பத்தி எட்டாவது ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசை தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு எதுனா ஐகோல் கல்வெட்டு ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசை தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு ஐகோல் கல்வெட்டு நாற்பத்தி ஒன்பதாவது முதலாம் புலிகேசியின் மகன் யார்னா முதலாம் கீர்த்திவர்மன் முதலாம் புலிகேசியின் மகன் யார்னா முதலாம் கீர்த்திவர்மன் ஐம்பதாவது தினம் வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்னா இரண்டாம் புலிகேசி வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்னா இரண்டாம் புலிகேசி நண்பர்களே இன்று நாம் ஆறாம் வகுப்பு ஹிஸ்டரியிலிருந்து தென்னிந்திய அரசுகள் என்ற தலைப்பிலிருந்து மிக முக்கிய ஐம்பது வினாக்கள் பார்த்தோம் மீதம் உள்ள வினாக்களை நாளை பார்ப்போம் நன்றி வணக்கம் அனைவருக்கும் ஆர்த்திசியின் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்தி ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரி பண்டைய தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் இந்த தலைப்பில் இருந்து மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்க்க போறோம் வாங்க வினாக்கள் பார்க்கலாம் முதல் வினா ஹதி கல்வெட்டு யாருடைய தினம் கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடையது ஹதிகும்பா கல்வெட்டு யாருடைய தின கலிங்க நாட்டு அரசன் காரவேலன் இரண்டாவது வினா புகழூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளதுன கரூர் புகழூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளதுன கரூர் மூன்றாவது வினா இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பிளினி இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார் தாளமி புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் தாளமி ஐந்தாவது வினா இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார்ன மெகஸ்தனேஷ் இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார்ன மெகஸ்தனேஷ் ஆறாவது வினா சங்க காலம் எந்த உலக காலத்தை சார்ந்ததுன இரும்பு காலம் சங்க காலம் எந்த உலக காலத்தை சார்ந்ததுன்னா இரும்பு காலம் சங்க காலனாலே கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைதான் சங்க காலம் ஓகே அடுத்தது ஏழாவதுனா சேர அரசர்கள் குறித்து செய்தியை வழங்கும் எந்த நூல்னா பதிற்று பத்து சேர அரசர்கள் குறித்த செய்தியை வழங்கும் நூல் வந்து பதிற்று பத்து அதனால இந்த நூலை வந்து சேர அரசர்களின் கொடைநூல் என்று அழைக்கப்படுகிறது எட்டாவதுனா கரிகாலன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை பற்றி குறிப்பும் எந்த நூல்னா பட்டினப்பாலை கரிகாலன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை நூல் என்ன பட்டினப்பாலை ஒன்பதாவது பாண்டியர்களின் நாணயத்தில் இடம்பெற்றுள்ள உருவங்கள் என்னன்னா யானை மற்றும் மீன் பாண்டியர்கள் வெளியிட்ட நாணயங்களில் இடம்பெற்றுள்ள உருவங்கள் யானை மற்றும் மீன் பத்தாவதுனா வேத வேள்விகள் நடத்தி நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய அரசன் யார்னா முதுகுடும்பி பெருவழுதி வேத வேள்விகளை நடத்தி நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய அரசன் முதுகுடும்பி பெருவழுதி பதினோராவதுனா ஆதவன் குட்டுவன் இரும்புரை ஆகிய பட்டங்களை கொண்டவர் யார்னா சேர அரசர்கள் ஆதவன் குட்டுவன் வணவன் இரும்புரை ஆகிய பட்டங்களை கொண்டவர் யாருன்னா சேரர்கள் அடுத்தது பனிரெண்டாவதுனா சென்னி செம்பியன் கில்லி வளவன் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னா சோழ அரசர்கள் சோழ அரசர்கள் பட்டங்கள் பெற்றுக் கொண்டது என்ன சென்னி செம்பியன் கிள்ளி அடுத்தது பாண்டிய அரசர்கள் பெற்ற பட்டங்களை பத்தி பார்ப்போம் மாறன் வழுதி செழியன் ஆகிய பட்டங்கள்லாம் பாண்டிய அரசர்கள் பெற்ற பட்டங்கள் பதினான்காவதுனா கிலார் என்பவர் யாருன்னா கிராம தலைவர் கிலார் என்பவர் யாருன்னா கிராம தலைவர் பதினைஞ்சாவதுனா கோமகன் என்று யாரை அழைத்தனர்னா பட்டத்து இளவரசர் தான் கோமகன் என்று அழைக்கப்பட்டார் பதினாறாவதுனா சங்க காலத்தில் அரசின் முக்கிய வருவாய் எதுனா நில வருவாய் சங்க காலத்துல அரசோட முக்கிய வருவாய் எதுனா நில வருவாய் பதினேழாவதுனா சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டதுன இறை என்று அழைக்கப்பட்டது சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டதுனா இறை பதினெட்டாவது சங்க காலத்தில் படைத்தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா தானே தலைவன் சங்க காலத்துல படைத்தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்ன தானே தலைவன் என்று அழைக்கப்பட்டார் பத்தொன்பதாவதுனா சங்க காலத்தில் தோமாரம் என்று அழைக்கப்படுவது எதுனா எரியீட்டி சங்க காலத்தில் தோமாரம் என்று அழைக்கப்படுவது எதுனா எரியீட்டி இருபதாவதுனா சங்ககால உள்ளாட்சி நிர்வாகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது சங்க காலத்துல உள்ளாட்சி நிர்வாகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது மண்டலம் நாடு கூற்றம் இருபத்தி ஒன்னாவது மென்புலம் நன்சு என்று அழைக்கப்பட்ட சங்ககால நிலப்பகுதி எதுனா நிலம் இருபத்தி ஒன்னாவதுனா மென்புலம் நன்சு என்று அழைக்கப்பட்ட சங்க கால நிலப்பகுதி எதுனா மருத நிலம் இருபத்தி இரண்டாவதுனா வன்புலம் புன்சை என்று அழைக்கப்பட்ட சங்ககால் நிலப்பகுதி எதுனா குறிஞ்சி முல்லை பாலை இது எல்லாமே புன்சை நிலம்கள் ஆகும் மருத நிலம் வந்து நன்சை நிலம் இருபத்தி மூன்றாவதுனா சங்க காலத்தில் நடனம் ஆடுபவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா கணிக்கையார் சங்க காலத்தில் நடனம் ஆடுபவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா கணிக்கையார் இருபத்தி நான்காவதுனா எந்த மன்னர் சவப்பெட்டியில் மலபார் கருமிளகு கண்டுபிடிக்கப்பட்டது எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேஸ் எந்த மன்னன் சவப்பெட்டியில் மலபார் கருமிளகு கண்டுபிடிக்கப்பட்டது எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேஸ் ஓகே அடுத்தது இருபத்தி ஐந்தாவதுனா இந்திய பட்டுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்த ரோமானிய அரசர் யார்னா ஆரிலியன் இந்திய பட்டுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்த ரோமானிய அரசன் யார்னா ஆரிலியன் இருபத்தி ஆறாவதுனா ரோமானிய கடவுளின் பெயர் என்னன்னா அகஸ்டஸ் ரோமானிய நாட்டின் கடவுளின் பெயர் அகஸ்டஸ் ஏழாவது உருவான எழுத்து முறை வட்டெழுத்து முறை கலப்பிரர்கள் காலத்தில் உருவான எழுத்து முறை வட்டெழுத்து முறை இருபத்தி எட்டாவதுனா கலர்பிற காலத்துல எந்தெந்த நூல்கள் இயற்றப்பட்டது என்னன்னா தமிழ் நாவலர் சரிதை யாப்பெருங்கலம் பெரிய புராணம் சிவக சிந்தாமணி குண்டலகேசி ஆகிய நூல்கள் கலப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டன கலப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் தமிழ் நாவலர் சரிதை யாப்பருங்கலம் பெரிய புராணம் சிவக சிந்தாமணி குண்டலகேசி ஆகிய நூல்கள் கலப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டன இன்றைய வினா முடிந்தது நண்பர்களே இன்னைக்கு நம்ம பண்டைய தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் இது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் படத்தில் இடம்பெற்றுள்ளது நன்றி வணக்கம்